அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்போதுமே வருடத்தின் கடைசி, அதாவது டிசம்பர் மாதம் ஒரு இயற்கை பேரழிவு தான் வரும். ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் டிசம்பர் மாதம் அரசியல் பேரழிவு வந்திருக்குன்னு தான் சொல்லலாம். கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தா யாரா அந்த பாட்டி, யார் அந்த சார் அப்படிங்கிறது தான் ட்ரெண்டிங் ஆகி போச்சு. அப்படி என்ன நடந்தது, யாரா அந்த பாட்டி, யார் அந்த சாருங்கிறத பார்ப்போம். ஒரு பாட்டி ஏதோ காரணத்துக்காக போஸ்ட் மேலே செருப்பை தூக்கி எறிஞ்சிருக்கு. அதை ஒரு பையன் வீடியோ எடுத்து சமூக ஊடகத்தில் போட்டாப்ல. அதை அப்படியே விட்டுருந்தா அந்த பிரச்சனை பெருசாக இருக்காது. அதுக்கு விருகம்பாக்கம் எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் கொடுக்க, சமூக ஊடகங்களில் திமுக ஆதரவாளர்கள் கொந்தளிக்க பெரிய அளவில் ஆகிப்போச்சு. மீம்ஸை போட்டு தள்ளிட்டாங்க. யாரா அந்த பாட்டி, இவங்க தேடுற வேகத்தை பார்த்தா பாட்டியை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க உங்களுக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. பாட்டி இவ்வளோ தீவிரமாக தேடுறாங்களே, அந்த சார் யார், அந்த சார், அந்த சாரை பற்றியே பேச மாட்டாங்கன்னு பயங்கரமாக ஊடகம் கொந்தளிச்சுது. யார் அந்த சார்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது. இது பெரிய பிரச்சனையாகிடுச்சு. பாஜக தலைவர் அண்ணாமலை சாட்டையால் தன்னை அடிச்சாரு. கிராமத்துக்குள்ள கூட இந்த போ போராட்டம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பு உண்டாக்கிச்சுது. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி யார் அந்த சார் அப்படின்னு ஒரு பாதை ஏந்தி போராட்டம் பண்ணாங்க. இதுவும் ஒரு பெரிய பரபரப்பு, மக்கள் மத்தியில் ஓரளவு ரீச் ஆயிட்டு. அரசியல் பேரழிவுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது மொத்த அரசியல் இல்லைங்க, திமுக அரசியலுக்கு ஒரு பெரிய பேரழிவு உண்டாக்கிட்டு. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டது, உடனடியாக கைது பண்ணியிருக்காங்க, பாராட்டணும். ஆனால் உண்மைத்தன்மையை வெளியிடணும்ல, இதுவரை வெளியிடலை. இதே இது மணிப்பூர்லையோ ஒரு உத்தரப்பிரதேசலையோ, அதை ஏன் சிரியாவில் ஒரு பொண்ணு பாலியல் வன்கொடுமை நடந்தால் கூட இங்கே விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டு, க கம்நாட்டின்னு மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் பண்ண பன்னாடைகள் ஒருதையும் கூட இதுக்கு எதிராக குரல் கொடுக்கல. அதை விட முக்கியம், இந்த நடிகர்கள் என்ற நாய்கள், திரைப்படத்தை நடித்து இளைஞர்களை சீரழிக்க கூட நாய்கள் போன அதிமுக ஆட்சியில் பயங்கரமாக கொந்தளிச்ச நாய்வை இன்னைக்கு ஒரு பொண்ணு, அப்பாவி பொண்ணு, கன்னியாகுமரியை சேர்ந்த பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இதுவரை வாய் திறந்து பதில் சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது யார் அந்த பாட்டி, பாட்டியை கண்டுபிடிச்சி ஒன்றும் செய்யாங்கப்பா. அந்த பாட்டி ஒரு மரண வேதனையில இப்படி பண்ணிருக்கலாம். தமிழகத்தில் டாஸ்மார்க் சொந்த கம்பெனி தயாரித்த டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு, டாஸ்மார்க் குடிச்சிட்டு மகனோ கணவனோ மருமகனோ குடும்பத்தை பாடாப்படுத்தலாம். அந்த வேகத்தில் அந்த பாட்டி பண்ணியிருக்கலாம். அதை நீங்கள் திருத்ததான் பார்க்கணும், பாட்டி ஏன் பண்ணுச்சு அப்படின்னு. அதே மாதிரி அந்த பாலியல் வன்கொடுமையில் யார் அந்த சார், அந்த சாரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டுபிடிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.